வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். அரிசி இறக்குமதி மூலம் சுங்கத்திற்கு ரூபாய் நானூற்றி முப்பது கோடி வருமானம். விபத்துகளால் ஒவ்வொரு ஆண்டும் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. பத்தொன்பது லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை. துருக்கியின் வைத்தியசாலை ஒன்றின் மீது உலங்கு வானூர்தி மோதி விபத்து, நால்வர் பலி. இனி விரிவான செய்திகள். பண்டிகை காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் சில பிரதேசங்களில் இன்னும் பல வகையான அரிசிகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி தொகை மூலம் இலங்கை சுங்கத்திற்கு இறக்குமதி வரியாக நானூற்றி முப்பது கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. தனியார் துறையினால் இறக்குமதி செய்யப்பட்ட அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி மூலம் இந்த வருமானம் கிடைத்துள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்டோர் திடீர் விபத்துகளில் உயிரிழப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. விபத்துக்களால் நாளாந்தம் முப்பது பேர் உயிரிழப்பதாக சுகாதார அமைச்சின் விபத்து தடுப்பு பிரிவின் தலைவர் வைத்தியர் சமித சிறிதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் வருடாந்தம் ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோர் விபத்துகளினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பண்டிகை காலங்களில் வாகன விபத்துக்கள், நீரில் மூழ்கி உயிரிழத்தல் போன்ற விபத்துக்கள் அதிகளவில் பதிவாகுவதாகவும் சுகாதார அமைச்சின் விபத்து தடுப்பு பிரிவின் தலைவர் வைத்தியர் சமித சிறிதுங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் தொடருந்து நிலையத்திற்கு அருகில் புகைப்படம் எடுக்க முற்பட்ட இருவர் தொடருந்தில் மோதி உயிரிழந்தனர். அனுராதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக ரத்தினபுரியிலிருந்து வருகை தந்த இருவரே சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிவேக தொடருந்து மோதிய நிலையில் குறித்த இருவரும் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் ரத்தினபுரியை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய தாயும் பதினெட்டு வயதுடைய மகளுமே உயிரிழந்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தென் மற்றும் மூவா மாகாணங்களிலும் ரத்தினபுரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவா, மத்திய, தென் மற்றும் மூவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
தென்மேற்கு துருக்கியில் உள்ள வைத்தியசாலை ஒன்றின் மீது உலங்கு வானூர்தி மோதி விபத்துக்குள்ளாகியதில் நால்வர் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வைத்தியசாலை ஒன்றுக்கு சொந்தமான உலங்கு வானூர்தியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் இரண்டு விமானிகள், ஒரு வைத்தியர் மற்றும் ஒரு வைத்தியசாலை ஊழியர் ஆகியோர் உயிரிழந்தனர். விபத்தின் போது அந்த பகுதியில் கடும் பனிமூட்டம் காணப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு துருக்கி ஜனாதிபதி தமது இரங்கலை தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.